செல்லக்குட்டிங்க, தண்ணியில் விளையாட விட்டா அவ்வளோ ஜாலியாக இருக்குது. ஆ, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து ஆதிக்குட்டிக்கு செல்லம் வேற. தண்ணியில் என்ன ஆட்டம் பாருங்க. இதெல்லாம் எடுத்தா வரவே மாட்டேங்கிறான். இதோட ரெண்டு செட்டு ட்ரெஸ்ஸை நனைச்சாச்சு. எடுத்து விட்டா எடுத்து விட்டா மறுபடியும் இங்கேயே தான் வந்து விளையாடணுங்கிறான். மயிலு இங்கே பாருங்க. மயிலு ஹாய் சொல்லுங்க. மயிலு, ஆதிமா பர்றா. தண்ணி இருந்துட்டா போதுங்க. ஆ? ம் ம் விழுந்துடாதீங்க. அச்சோ அச்சோ அச்சோ. ஆ ஆ, என்னென்னமோ பேசிட்டு பெரிய மனுஷங்களாட்ட. தண்ணி இருந்துட்டா போதும், பசியும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. துண்டு கிண்டெல்லாம் அவுந்து போகுதுடா டேய். மறுபடியும் கெட்டப் போட்டாச்சு. ஆதிக்குட்டி பாருங்க, தண்ணியில் ஆட்டத்தை பாருங்க. வெயிலுக்கு நம்மளுக்கே எப்படியோ இருக்குது. துரைக்கு வந்து தண்ணி ஜிலு ஜிலுன்னு இருந்துட்டா போதுங்க, ஆடிட்டே உட்காந்துட்டு இருக்கிறது. பசியும் இருக்கிறதில்ல, தூக்கமும் இருக்கிறதில்ல. ஏ சாமி மயிலு, திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிற அம்மாவை. ஆதிமா இங்க பாரு செல்லம். சரி பாய் சொல்லு அம்மாக்கு. பாய் பாய் அது சொல்லுடி. இங்க பாரு. ஓய் ஆதி, போப்பா நான் போறேன். பாய், டாட்டா பாய். என்னை பார்த்து சொல்லு. பாய் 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 பாய். ஆ ஆ சரி சரி, இதுக்கு மேலே சொல்ல மாட்டேங்க, அவ்வளோதான். ஆ.